வாழ்க வளமுடன். SVV real estate சார்பாக அன்புடன் இனிய வணக்கங்கள். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது என்னன்னு பார்த்தீங்கன்னா, 1 ஏக்கர் 10 சென்ட்ல ஒரு அருமையான ஒரு எம்டி லேண்டுங்க. அது எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பொள்ளாச்சி டு கோயம்புத்தூர் மெயின் ரோட்லேருந்து கரெக்டாக ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் 2 சைடு தார் ரோடு ஃபேஸில் ஒரு சூப்பரான பூமிங்க. கிழக்கு தெற்கு பார்த்து தார் ரோடு ஃபேஸ் மேலே இந்த பூமி இருக்குங்க. ஆப்போசிட் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 15 ஏக்கர் அப்போவே 96லேயே சைட்டு போட்ட பூமி தாங்க. ஏன்னா சைட் பூமிக்கு நேர் ஆப்போசிட்லேயே இருக்குங்க. நம்ம சைட்டாக வேணாலும் யூஸ் பண்ணுறனாலும் பண்ணிக்கலாம். இது ஒரு மல்டி பர்பஸ் பூமிங்க. நீங்கள் ஏதாச்சும் இண்டஸ்ட்ரியல் லேண்டுக்கு வேணும் அப்படின்னாலும் அதை நம்ம இண்டஸ்ட்ரியலாக கன்வெர்ட் பண்ணிக்கலாங்க. அந்த மாதிரி ஒரு பூமி தாங்க. இல்லை நம்ம ஃபார்ம் லேண்டாகவே வச்சுக்கலாம், இது உள்ள ஒரு சர்வீஸ் வாங்கி தென்னம்பிள்ளை போட்டுக்கலாம்னாலும் இது ஒரு அருமையான தார் ரோடு ஃபேஸு வேணும் அப்படின்னு பூமி கேட்குறவங்களுக்கு, அது வாஸ்துக்கு வேணும் அப்படின்னு கேட்குறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமிங்க. ஏன்னா நல்ல வடக்கு சரிவு பூமி, உங்களுக்கு மேல் கை கன்னி மூலம் நல்லா ஏறி இருக்கும். சூப்பரான ஒரு பூமிங்க. பூமி பிடிச்சவங்க எனக்கு கால் பண்ணி கேளுங்க. இது ரேட்டு பார்த்தீங்கன்னா ஏக்கர் வந்துட்டு 1,20,00,000 சொல்கிறாங்க. கண்டிப்பாக இது உடனடி கேறீங்கன்னா நான் கண்டிப்பாக அனுசரித்து வாங்கி தரேங்க. மொத்த பூமியோட அளவு வந்துட்டு 1 ஏக்கர் 10 சென்ட்டுங்க. இது வரைக்கும் நம்ம சேனலை பார்த்ததுக்கு மிக்க மிக்க நன்றிங்க. வாழ்க வளமுடன்.